அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் என்ன பொய்யாக்கா சொல்றேன்?
ஆ, என்னடா மாப்ள, ஃபைவ் தௌசண்டா?
தெரியும்னு சொல்றேன்ல.
ரொம்ப கம்மியாக கேட்குறியடா. ஆ ஆ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்ள, நத்திங்கு. ஆ ஆமாம்.
ஏ மலரு போண்டி.
ஆ, நீ சொல் மாப்ள, நேற்று நைட்டே ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
இதோ வரேம்மா.
ஆ ஆமாம்.
ஹலோ,
ஹலோ, இந்த நம்பர்லேருந்து ஒரு மிஸ் கால் வந்தது.
மிஸ் காலா? இல்ல, நான் எதுவும் பண்ணலையே.
அது எப்படிங்க உங்கள் நம்பர் எனக்கு தெரியும்? நீங்கள் கூப்பிட்டதுனால தான் நான் திரும்ப கூப்பிட்றேன்.
அப்படியா?
It's okay. உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுங்க.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
உங்கள் ஃபாதர்
இல்ல சார், அவரு.
போய் சேர்ந்துட்டாரா?
ஹலோ, எங்க அப்பா வெளியூர்ல ஒர்க் பண்றாரு.
That's okay. வீட்டில் யாராவது பாய்ஸ் இருந்தால் கூப்பிடுங்களேன். நான் பேசிக்காக கேர்ள்ஸ் கிட்ட பேசுறது இல்லை.
உங்களுக்கு இப்ப என்ன வேணும் சார்?
ஷூரா நீங்கள் எனக்கு கால் பண்ணல?
இல்ல.
It's okay, no problem, cool cool, bye. நம்பிட்டா. திரும்ப கால் பண்ணலாம். நான் பேசிக்காவே நல்ல பையன்டா, இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். ஆமா ஆமா ஆமா. ஹலோ நான் மிஸ் கால் பண்ணிட்டேன் மிஸ்.
ஹலோ, யாரு? மிஸ்ஸா?
ஹலோ ஹலோ,
ம், சொல்லுங்க.
இந்த நம்பர்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு.
மெசேஜா?
எஸ், அப்கோர்ஸ்.
இப்ப வா. நான் எதுவும் அனுப்பலையே.
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? என் நம்பரை கொடுத்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கலாய்க்க சொல்லியிருக்காங்களா? நான் யாரும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ஹலோ, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
தெரியுமா?
எங்க ஹவுஸ் ஓனர் பையன் சிவா தானே நீங்க? என்ன sir,
Hello hello,
signal cut ஆயிடுச்சுல?
Signal cut ஆயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் திக்குது. குத்த மதிப்பா கேட்டிருப்பாளோ? பழையபடியா மெயின்டைன் பண்ணலாம். மாப்பிள்ள, அந்த ஃபைவ் தௌசண்ட் நீ என்ன பண்றேன்னா, அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தனா ஃபைவ் தௌசண்ட் போட்டுறேன். ஆ, லுக்கே சரியில்லை மாப்பிள்ள, இங்க சிக்னல் ரொம்ப டேமேஜா இருக்கு.
ஹலோ ஹலோ மிஸ்டர்.
நான் வீ வீட்டுக்குள்ள வந்து ஹலோ ஹலோ.